தனியாக வாழ்க்கையில் ஒரு சக்ஸஸை எடுத்துக்கொள்கிறதை தாண்டி ஒரு உறவு முறையில் சக்ஸஸ் கொண்டு வரன்றது மிகவும் நுட்பமானதும் ஒரு கடினமானது ஒரு விஷயம். ஏன்னா தனியாக சக்ஸஸ் என்னும்போது அது உங்களை பற்றி மட்டுமான விஷயம். பட் இங்கே உறவு முறைன்னு வரும்போது நீங்கள் இன்னொருத்தவங்களும் சேர்த்துக்கொள்கிறீங்க. அப்போ இந்த காதல் உறவு முறையில் ஒரு மோசமான உறவில் நாங்கள் சிக்கிட்டோம்னா, இந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு பிரச்சனையாக தான் இருக்குது, இல்லை இந்த வெளியே வர்றதுக்கு வேறு எந்த வழியும் இல்லை என்று நீங்கள் ஒரு டிசிஷன் எடுத்துட்டீங்கன்னா, அப்போ கூட அந்த எடுத்த டிசிஷன்லேருந்து உங்களால் ஸ்ட்ராங்காக நிற்க முடியறதில்லை. ஏன்னா நீங்கள் இவ்வளோ காலமாக பழகின இந்த ஞாபகங்கள், நீங்கள் எடுத்த டிசிஷன் கரெக்டுன்றதுக்கும், இல்லை இந்த பர்சன் எப்படி நான் விட்டுட்டு தனி ஒரு லைஃப் போக போகிறேன், கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், இல்லை ஒரு பத்து வருஷமாக இருக்கலாம். பட் இப்போ எனக்கு தெரியுது இது ஒரு டாக்ஸிக்கான ரிலேஷன்ஷிப், இது நல்லா கொண்டு போக போகிறது இல்லை, என்னை ரொம்ப டவுன் பண்ணுது இந்த ரிலேஷன்ஷிப், இத்தனையும் தெரிஞ்சிருந்துமே அந்த ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம ஸ்டக் ஆகி போயிருக்கோம். நிறைய பேர்கிட்ட கேட்டிருப்பேன், ஏன் இந்த டிசிஷன் உங்களால் கரெக்டாக எடுக்க முடியலை? ஏன்னா இன்றைக்கி எனக்கு அதை சொல்லிக் கொடுத்துருக்கு, கைட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லியிருப்பீங்க. அப்போ நான் யோசித்த ஒரு விஷயம், ஏன் இதை பற்றி ஒரு வீடியோவில் விளக்கமாக இந்த விஷயங்களை பற்றி சொல்லக்கூடாது? நான் Kajarathan Nagaratnam, law of attraction mind coach. இந்த வீடியோவில் ஒரு மோசமான காதல் உறவிலிருந்து எப்படி வெளியே வர்றன்றதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதில் முதலாவது அத்தியாயம் இந்த பிரச்சனையை கண்டுகொள்கிறது. அதாவது இது எனக்கு தேவையில்லாத ஒரு ரிலேஷன்ஷிப், நான் இருக்கிறது ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்ன்றதை நீங்கள் முதலாவது அக்செப்ட் பண்ணிக்கொள்ள வேண்டும், அதை தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஓகே, இங்கே எப்போவுமே நம்ம சரியான டிசிஷன் எடுக்கிறது இல்லை எங்கள் லைஃப்பில். சில நேரங்களில் நாங்கள் மோசமான டிசிஷன் எடுத்துக்கொள்கிறோம், அதை ஏதோ ஒரு வகையில் சரி பண்ணிக்க ட்ரை பண்ணுறோம். அதுக்காக அந்த பர்டிகுலர் பர்சன் வந்து டாக்ஸிக்காக இல்லை, இல்லை அவர் என்னை பார்த்துட்டு தான் இருக்கார், சில நல்ல விஷயங்கள் பண்ணுறாருன்னு அது மனசை ஏமாற்றிக்கிற மாதிரி இல்லாமல் ஒரு டிசிஷன் எடுங்க. ஆமாம், இது ஒரு தப்பான டிசிஷன் எடுத்துட்டேன், நான் இனி இந்த டிசிஷனோட மாறிச்சிட்ருக்க போகிறது இல்லை, நான் இந்த டிசிஷனை சரி பண்ணுறதுக்கு சில முக்கியமான வேலைகளை நான் செய்ய போகிறேன்னு முதல் முடிவு எடுக்கிறது தான் நீங்கள் இதுலேருந்து வெளியே வர போகிறதுக்கான முதலாவது அத்தியாயம். அப்போ முதல் நம்ம இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்றதை அக்னாலேஜ் பண்ணிக்கொள்ளணும். நாம் ஏற்றுக்கொண்டால் தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்மளே அதை ஏற்றுக்கொள்ளாமல் இல்லை இல்லை இந்த ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்குன்னு அடுத்தவங்களை நம்ப வைக்கிற பண்ணுறோம். அதாவது எங்களுக்கு தெரியும் இது மோசமான ரிலேஷன்ஷிப்னு தெரியும், ஆனால் அதை நம்மளும் அக்செப்ட் பண்ண மாட்டோம். அடுத்தவங்களுக்கும் இது மோசமான ரிலேஷன்ஷிப் இல்லைன்ற வேலை நிறைய கதைகள் மூலமாக நம்ம எடுத்து முதல்ல அதை ஸ்டாப் பண்ணணும். இல்லை இது வந்து ஒரு மோசமான ரிலேஷன்ஷிப்ன்றதை நீங்கள் அக்செப்ட் பண்ணி கொண்டால் மட்டும்தான் நீங்கள் அதுலேருந்து வெளியே வர முடியும். நான் இப்போ இருக்கிறது ஒரு மோசமான ரிலேஷன்ஷிப்பில், ஸோ இப்போ என்ன பண்ணி இதை சரியாக கொண்டு சரி வர கொண்டு வர போகிறேன், இல்லை இது எப்படி இதுலேருந்து வெளியே வர போகிறேன்றதை முதலாவது நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. உங்களோட ரிலேஷன்ஷிப் மோசமான ரிலேஷன்ஷிப்ன்றது தெரிஞ்ச பிறகு நீங்கள் இந்த வெளியே வர்றதுக்கு செய்ய வேண்டிய ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ஒரு பவர்ஃபுல்லான பேக்கப் சிஸ்டம் ஒன்று உருவாக்குறது. அது பேக்கப் சிஸ்டம்? இந்த ரிலேஷன்ஷிப்பை மோசமானு தெரிஞ்சிச்சு. இப்போ இதை விட்டு விலகின உடனே நீங்கள் பயங்கரமாக அடி வாங்குவீங்க, உங்கள் மனதளவிலும் சரி. இப்போ நீங்கள் வந்து அதிகமான ஃபெயிலியரான பர்சனை கேட்டு பாருங்கள், அவங்க சொல்லுவாங்க, நான் டிவோர்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் நான் வந்து இவ்வளோ பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணேன், என்னோடய பிரேக்கப்புக்கு அப்புறம் தான் நான் இவ்வளோ பிரச்சனை ஃபேஸ் பண்ணேன். ஏன்னா ஒரு மனதளவில் உங்களை பெரிய அளவில் தாக்கிடும் ஒரு ரிலேஷன்ஷிப்போட பிரேக்கப் வந்து. அப்போ நீங்கள் முதலாவது விஷயம் ஒன்று தெரிஞ்சுக்கணும், அழகான ஒரு சப்போர்ட் சிஸ்டம் ஒன்று உருவாக்கி கொள்ளணும். அது எப்படி சப்போர்ட் சிஸ்டம்? உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுகளை உங்களோட கூட வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட ஃபேமிலி பின்புலத்தை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. உங்களோட ஃபேமிலியில் இருக்க ஒவ்வொருத்தவங்களோட அன்பையும் பழைய எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா நீங்கள் ரிலேஷன்ஷிப் ஒன்று போனதுக்கப்புறம் அவங்கள்ட்டேருந்து பெரிய பெரிய அளவில் ஒரு தூரம் ஒன்று உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அந்த தூரத்தை வந்து குறைச்சிக்கொள்ளுங்க. உங்களோட ஃபேமிலியோட அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அப்போ இதோட தாக்கம், இந்த மோசமான ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியே வரதுக்கான தாக்கம் உங்களை பாதிக்காது. அப்போ பெட்டர் சப்போர்ட் சிஸ்டம் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்காக நீங்கள் பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் இல்லை உங்களோட ரிலேட்டிவ்ஸ்கிட்டையும் உங்களோட இந்த பிரச்சனைகளை பேச போகாதீங்க. அதிகப்படியாக உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற பிரச்சனைகளையோ இல்லை அதுக்கு சொல்யூஷன் கேட்குற மாதிரியோ இல்லைன்னா உங்களோட பிரச்சனைகளை பேசி அதுக்குரிய அட்வைஸ்களோ கேட்க போகாதீங்க. அது தவறான டிசிஷன். நான் மேக்ஸிமம் பார்க்குற பர்சன்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது அந்த பிரச்சனைகளை எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லுவீங்க, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு. அது செய்யாதீங்க. நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் ஒன்று உருவாக்கி வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட பிரச்சனை எல்லாருக்கும் தெரிய வேண்டிய அவசியம் வந்து அங்கே கிடையாது. மூணாவது நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், ஒரு பிளான் போடுங்க. எப்போ நான் இதுலேருந்து வெளியே போகிறோம் போகிறேன்னு கரெக்டானு சொல்லி. அப்போ அந்த பிளான் எது சார்ந்துருக்கணும்? ஓகே, இது சார்ந்து இப்போ நான் உங்களை விட்டு விலகிறேன், அடுத்து நான் என்ன செய்ய போகிறேன்? அப்போ என்னோடய செல்ஃபில் நான் வந்து சில விஷயங்களை வந்து சரி பண்ணிக்கொள்ளணும். ஒன்று உங்களோட ஸ்டடீஸில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், இல்லை உங்கள் ஒர்க்கில் அடுத்த கட்டத்துக்கு போ போகிறத பற்றி இது ஃபோக்கஸ் பண்ணுங்க. இல்லைன்னா நீங்கள் இடம்பெயருங்க, இன்னொரு நாட்டுக்கு போங்க, இல்லை மூவ் மூவ் ஆன் ஆகி அடுத்த விஷயங்களுக்கு, இல்லைன்னா அட்லீஸ்ட் உங்களுக்கு வேறு நாடுகளுக்கு போக முடியலன்னா கூட அங்கேருந்து வேறு ஊருக்காவது மூவ் பண்ணி போங்க. அங்கேயே இருந்து ஸ்டக் ஆகிடாதீங்க. அப்போ மேக்ஸிமம் ஞாபகங்கள் எங்கே வரும்னா அதே இடங்களும் அதே இடங்களை சுற்றி இருக்கிறதால தான் உங்களை வந்து அந்த ஞாபகங்கள் பாதிக்கப்படணும். அப்போ இடங்கள் மாறுறதாலேயே நீங்கள் மேக்ஸிமம் உங்கள் மைண்ட் வந்து இந்த பழைய விஷயங்களுக்குள்ளே போகாமல் புது விஷயங்களை தேடி போயிடும். அப்போ உங்களை உங்கள் சம்மந்தமாக சில விஷயங்களை வந்து க்ரோ பண்ணிக்கிறதுக்கும் உங்கள் ஸ்டடீஸ்லேயும் உங்கள் ஒர்க்லேயும் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு இதுலேருந்து வெளியே வரதுக்கான வழிகளை பார்க்கும்போது அது உங்களுக்கு ஒரு பெட்டர் சொல்யூஷன்ஸாக அங்கே இருக்கும். நாலாவது விஷயம், அந்த குறிப்பிட்ட நபர் உங்களுக்கு மோசமான ரிலேஷன்ஷிப்புக்குரிய நபரை எல்லா வகையிலும் நீங்கள் கட் பண்ணுறது தான். அப்போ நீங்கள் என்ன டிசிஷன் எடுக்கிறீங்க? நீங்கள் இது வேணாம்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன வேல ஓகே கடைசி ஒரு தடவை பேசிக்கலாம், கடைசி ஒரு தடவை மீட் பண்ணியிருக்கலாம், கடைசி ஒரு தடவை ஒரு இடத்துக்கு போயிருக்கலாம், இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு வேலையுமே அது உங்களுக்கு அதை விடுறதுக்கு மனசு இல்லை. ஏன்னா எப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் விடணும்னு டிசைட் பண்ணுறீங்களோ அப்போ தான் மைண்ட் அதை அதிகமாக பற்றிக்கொள்ள அதை ஆசைப்படும். ஏன்னா இது இன்றைக்கி இனிமேல் இல்லை. இப்போ இவ்வளோ காலம் அந்த மோசமான ரிலேஷன்ஷிப்பில் இருந்த பர்சன் சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கலாம், ஒரு சின்ன டீ போட்டு கொடுத்துருக்கலாம், ஒரு சம் உடம்புக்கு முடியாத டைமில் ஹெல்ப் பண்ணிக்கலாம். அந்த காரணங்களை அதை எடுத்துகிட்டு வரும். அதாவது இந்த காரணங்களை வச்சு உங்களை வந்து அவங்க மேலே ஒரு பாசம் ஒன்று ஏற்படுத்துறது, இது வேணாம் இன்னொரு சான்ஸ் கொடுக்கலாம்னு கொண்டு வரும். ஆனால் அது நடக்க போகிறதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் ஏதோ ஒரு ஹோப் அங்கே பிடிச்சி வச்சுட்டு இருப்பீங்க நீங்கள். அந்த ஹோப் உங்களே அழிச்சு கொள்கிற மாதிரி ஆகிடும். அப்போ கடைசியாக நான் ஒரு தடவை இதை பண்ணிக்கிறேன், கடைசியாக ஒருக்கா நான் பேசி பார்க்கலாம், இந்த முடிவுகளை விட்டுட்டு நீங்கள் எடுத்த முடிவில் ஸ்ட்ராங்காக நில்லுங்க. தேவையில்லாமல் உங்களோட மனசு அங்கே சஞ்சலப்பட விடாதீங்க. எடுத்த முடிவில் ஸ்ட்ராங்காக இருங்க. இதை நான் எப்படியாவது முடிச்சுக்கொள்ள போகிறேன். அப்போ அதுக்கு அவங்களோட எல்லா வகையிலும் இருக்க கண்டக்ட், அது பணம் சம்மந்தமாக இருக்கலாம், இல்லை அவங்களோட இருக்கிற பேங்கிங் சிஸ்டமாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் நீங்கள் அவங்களோட நிறைய விஷயங்களுக்கு ஒன்றா இருப்பீங்க இல்லையா? அது ஒவ்வொன்று ஒன்று ஒன்றா நீங்கள் திருமணமாக இருந்தீங்கன்னா அது ஒவ்வொன்று ஒன்றா கட் பண்ணுங்கள். கட் பண்ணி நீங்கள் இண்டிபெண்டாக வர்ற அளவுக்கு எல்லாத்தையும் சரி வர கொண்டு வாங்க. இனி ஒரு விஷயத்துக்கு அவங்களோட நீங்கள் இப்போ கதைக்கணுமென்ற அவசியம் இல்லாத மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. அதாவது நீங்கள் இனி அவங்களோட கதைக்கிறதுக்கு எந்த அவசியம் இல்லாத ஒரு சுச்சுவேஷன் உருவாக்கி கொண்டால் தான் நீங்கள் அடுத்ததுக்கு அவங்களோட பேசவும் போக மாட்டீங்க. அப்போ உங்களுக்கு பெட்டர் ரிலீஃப் ஒன்றுங்க கிடைக்கும். இல்லை எல்லாத்துக்கும் அவங்களோட தான் பேசிகிட்டு இருக்கீங்கன்னா அது எகெயின் கண்டினியூ ஆகிட்டு இருக்கும். சம்வேல அவங்க உங்களுக்கு ஒரு கில்ட்டை உருவாக்குவாங்க, இல்லை அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அதுக்கு என்னால் தான் நீங்கள் ஒரு கில்ட்டை கொண்டு வருவீங்க. அது மூலமாக நீங்களே உங்கள் உங்களை அழிச்சிக்கிறதுக்கான சுச்சுவேஷனை நீங்களே உருவாக்கி கொள்கிற மாதிரி ஆகிடும். அப்போ இது வேணாம் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா, ஒரு நீங்கள் கரெக்டான ஒரு டிசிஷன் எடுத்திருக்கீங்கன்னா அந்த டிசிஷனை இறுக்கமாக பற்றி பிடிச்சு கொள்ளுங்கள். அடுத்து நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம், உங்களோட உண்மையான வேர்த்தை அறிஞ்சு கொள்ளுங்கள். நீங்கள் அவங்களுக்காக சமைச்சு கொடுக்குறீங்க, அவங்களுக்காக நிறைய ஒர்க்கள் பண்ணி கொடுக்குறீங்க, அவங்களுக்காக உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட உங்களோட ஃபேமிலியோட டைமை விட்டுட்டு அவங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. இதுக்கெல்லாம் அவங்க வேர்த்தான பர்சனா? அந்த கொஷின் உங்களுக்குள்ளே கேட்டுக்கொள்ளுங்க. அப்போ உங்களுக்கு அங்கே ஆன்சர் கிடைக்கும், நோ, பட் நான் ஏன் இது கொடுத்துட்ருக்கேன்? அப்போ உங்கள் வேர்த்தை அங்கே வேல்யூ பண்ணிக்கொள்ளுங்க. அது தெரியாதுல்ல, உங்களோட மகிமையே உங்களுக்கு தெரியாதால தான் இவ்வளோ பிரச்சனைகளும் இவ்வளோ காலமாக நீங்கள் இழுத்துட்டு இருக்கிறதுக்கான காரணம். அப்போ உங்களோட மகிமை நீங்கள் தெரிஞ்சுக்கொண்டீங்கன்னா இப்படி நீங்கள் யார் பின்னுக்கும் யாருக்கும் கெஞ்சிக்கிட்டு நீங்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ உங்களோட வேல்யூ என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த மோசமான ரிலேஷன்ஷிப்புக்கு தகுதியான ஆள் நான் கிடையாது. என்ன தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு எனக்கு எல்லா விஷயங்களும் செஞ்சுட்டு எனக்கு எல்லா வகையிலும் பணிவிடை செஞ்சுட்டு என்னை முழுசாக மனசார லவ் பண்ணுறதுக்கு ஒரு பர்சன் எனக்கு வந்து ஃப்யூச்சரில் கிடைப்பாங்க. இந்த டிசிஷன் தப்பாயிடுச்சு, இன்னொரு தடவை இதை நான் கரெக்ட் பண்ணி பண்ணுற முழுமையான நம்பிக்கையை உங்கள் மேலே வச்சுக்கொள்ளுங்க. அந்த ஆகர்ஷணத்தை உணர்ந்து கொள்ளுங்க. அப்போ அங்கே உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் எந்த சந்தேகங்களும் வராது. நீங்கள் திரும்பவும் இந்த பிரச்சனைக்குரிய லைஃப்பில் போயிட்டு சிக்கிக்கொள்ள மாட்டாங்க. அடுத்து கடைசியாக ஒரு விஷயம் என்னென்னா, ஒருவேளை இதெல்லாம் உங்களுக்கு சமாளிக்க முடியல, ஸ்டில் ஸ்ட்ரகிள் இருக்குது, வேறு வேறு சைட்லேருந்து உங்களுக்கு பிரச்சனைகள் வருதுன்னா ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ இப்போ ஒரு beamagnet கான்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ நீங்கள் கால் பண்ணி கேட்கும்போது இது மாதிரி இப்போ உங்களுக்கு இது ஒரே ஒரு பிரச்சனை தான் நீங்கள் பார்த்துறீங்க. ஸோ இது மாதிரி ஒரு ஆயிரம் கதைகள் நான் கேட்டிருக்கேன். ஸோ எனக்கு பெட்டர் சொல்யூஷன் இதுக்கு எப்படி கொடுக்குறேன்னு தெரியும். அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் நீங்கள் கொண்டு போகும்போது, இதில் சமாளிக்க முடியாமல் நீங்கள் திணறிட்டு இருக்கும்போது, நீங்கள் யார்கிட்ட ஹெல்ப் கேட்க போகிறீங்கன்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ, அவங்களும் இதே பிரச்சனையில் சிக்கிட்டு இருக்கவங்க தான். அப்போ உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் மேக்ஸிமம் என்ன சொல்லுவாங்க, அனுசரித்து போம்மா, இல்லை இன்னும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம்ப்பா, இவ்வளோ தான் அவங்களுக்கு கொடுக்க முடிஞ்ச மேக்ஸிமம் அட்வைஸ். அப்போ அது உங்களுக்கு ஒரு வகையிலும் ஹெல்ப் ஆகாது. அது திரும்பி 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 உங்களை அதே சர்க்கிள்களை கொண்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அப்போ ப்ரொஃபஷனல் ஹெல்ப் பண்ணும்போது அது எப்படி வருதுன்னா, இதை பற்றி முழுமையாக தெரியும். ஒரு ரிலேஷன்ஷிப் எப்படி ஒர்க் ஆகுது, மைண்ட் எப்படி ஒர்க் ஆகுது, சைக்காலஜிக்கலாக ஒரு விஷயத்தில் நாங்கள் வெளியே வர்றதுக்கு ஒரு செவன் இயர்ஸ் ஆகும். அந்த செவன் இயர்ஸ்லேருந்து தப்பி வெறும் வித்தின் டூ டு த்ரீ மந்த்ஸ்லேருந்து இதுலேருந்து டிட்டாச் ஆகிறது எப்படி என்ற அந்த டெக்னிக்ஸ் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அது உங்களுக்கு பெட்டராக இந்த விஷயத்துலேருந்து வெளியே வந்து உங்களுடைய கரியர் சக்ஸஸ்லையோ இல்லை உங்கள் லைஃப் சக்ஸஸ்லையோ நீங்கள் பெரிய அளவு அச்சீவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல் ஆகும். நான் beamagnet கண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் வரும் ஆலோசனைக்கு எந்த பேமெண்ட்டும் கிடையாது. நீங்கள் கால் பண்ணி உங்களோட விஷயங்களை சொல்லலாம். ஸோ இங்கேருந்து பெட்டர் சப்போர்ட் நான் நேரடியாகவே உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த வீடியோவை இந்த மாதிரி பிரச்சனைக்குரிய நபர்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். அவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.